இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்கலான்னா, கிச்சனுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் எவ்வளோ ரேட்டு என்ன, இது எப்படி இருக்குது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்லைஸ் பண்ணுறது நம்ம வந்து கத்தியில் கட் பண்ணும்போது அவ்வளோவா நம்மளுக்கு வந்து மெலிசாக வராது. இது ஒரு பொருளை வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கோஸ், கேரட்டு, இது எல்லாத்துக்குமே பீட்ரூட்டு எல்லாத்துக்குமே நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சிக்ஸ் பிளேட் கொடுத்துருவாங்க. இது பாருங்கள், இது வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும், கை வலிக்காமையும் இது இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒன்று பெருசு வந்துடும். இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு வெஜிடபிள்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம ஸ்லைஸ் பண்ண முடியுமோ அதுக்கும் வாங்கிக்கலாம். இஞ்சி, பூண்டு இது மாதிரி கூட குட்டி குட்டியாக நம்ம தட்டுவோம். அது கூட ஸ்லைஸ் பண்ணுறது கூட இதில் பிளேடு இருக்குது. நல்லா சிப்ஸ்லாம் போடுறோம்னா இது ரொம்பவே நல்லா யூஸாக இருக்கும். இது நான் எதில் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா Meeshoவில் தான் வாங்கினேன். இதில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதனுடைய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி த்ரீ தான். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது இருந்தால் நம்ம வாங்கலாம். லேஸு இந்த மாதிரி போடுறது கூட அது கூட தனியாக இந்த பிளேடெலாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம வெஜிடபிளும் சீக்கிரம் கட் பண்ண மாதிரி இருக்குது. மறக்காமல் நீங்கள் வேணும்னா லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you.